தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு ஏழு மணி அளவில் இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திண்டுக்கல், அதே போல் சேலம், நாமக்கல், ஈரோடு என பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்குது. பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பதிவாகிட்டு இருக்குது. நீங்கள் இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் அடுத்து வரக்கூடிய ஆறு மணி நேரம் எப்படி இருக்க போகுது, தமிழ்நாட்டில் இந்த ஒரு மழை இன்னும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்க போகுது, நாளை முதல் எப்படி வானிலை இருக்க போகுது, ஒரு விரிவான தகவல் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு வந்து இதே போல் ஒரு வீடியோ பதிவுகள் மிஸ் ஆகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான அறிகுறிகளாக கிழக்கு திசை காற்று வீச தொடங்கியிருக்கு. அந்த கிழக்கு திசை காற்று காரணமாக வங்கக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகி பகல் நேரங்களில் கடலோர பகுதியில் ஒரு லேசான மழை மேகங்களாகவும் உட்பகுதிகளில் தீவிரமான மழை மேகங்களாகவும் நீடித்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கொங்கு மாவட்டங்கள் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை பற்றாக்குறை மாவட்டங்களாகவே இருந்தது. மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் எல்லாம் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பற்றாக்குறையாகவே இருந்தது. இப்போது கேரளா அருகே நீடித்து வரக்கூடிய ஒரு அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் வங்கக்கடலில் இருந்து வரக்கூடிய அந்த கிழக்கு திசை காற்றும் ஒன்று சேர்ந்து ஒரு வலுவான மழை மேகங்களை நம்மளுடைய கொங்கு மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழை கொடுத்து வருகிறது. இந்த ஒரு ம இந்த ஒரு காரணம் தான் வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் மழை பெய்ய காரணம். இது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வடகிழக்கு பருவமழை ஒரு தொடங்குற வரைக்கும் இதே போல் ஒரு நிலை இருக்கக்கூடும். அதாவது வடகிழக்கு பருவமழை பன்னிரெண்டாம் தேதி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நம்ம சொல்லியிருந்தோம். பன்னிரெண்டு அல்லது பதிமூணாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது, தொடங்கிவிடும் கண்டிப்பாக. அந்த ஒரு நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அது வரைக்கும் இந்த ஒரு வெப்பச்சலன மழை, இந்த காற்று முறிவு காரணமாக ஏற்படக்கூடிய அந்த மழைகள் நம்மளுடைய கொங்கு மாவட்டங்களுக்கு சிறப்பான ஒரு பயனை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் தற்போது நிகழ்கால வானிலையில் பார்க்கும்போது திருப்பூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், மதுரையின் வடக்கு பகுதியில் நீடித்து வரக்கூடிய வலுவான மழை மேகங்கள் அடுத்து வரக்கூடிய நான்கு மணி நேரங்களில் ஈரோடு, நாமக்கல், சேலம், அதாவது சேலத்தின் மத்திய பகுதிகள், இந்த ஓமலூராக இருக்கட்டும், சேலம் ஏற்காடாக இருக்கட்டும், ஆல்ரெடி ஆத்தூர் பகுதியில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த சேலம் மத்திய பகுதிகள், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கு பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு மழை மேகங்கள் திருப்பத்தூர் மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழையை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இரவு இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழையோட தீவிரம் அதிகமாகவே இருக்கக்கூடும். ஏன்னா அந்த கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் அந்த ஒரு மாவட்டங்களை முடிவுக்கு வரும்போது அந்த ஜவ்வாது மலைப்பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கும். அந்த இடங்களோ அந்த இடங்களோடு இந்த மழை மேகங்கள் முடிவுக்கு வரும். முடிவுக்கு வரும்போது இந்த ஒரு மழை மேகங்களுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும்போது குறிப்பிட்ட சில மணி நேரங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய நள்ளிரவுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. இது தற்கா தற்போதைக்கான வானிலை தகவல். இந்த நேரத்தில் இந்த மழையானது இன்னும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்க போகுது, தமிழ்நாட்டில் எப்போது மழை தீவிரமடையுங்கிறதை இனி பார்ப்போம்.
தமிழ்நாட்டில் இன்னும் ரெண்டு நாட்கள் ரெண்டு நாட்களுக்கு பிறகு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு அல்லது வெள்ளிக்கிழமையிலிருந்து வடகிழக்கு பருவமழையுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடலோர மாவட்டங்களில் மழையோட தீவிரம் படிப்படியாக அந்த நாட்களிலிருந்து அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது வரைக்கும் கொங்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பரவலான மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதாவது தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, மதுரை, விருதுநகர் மாவட்டங்களில் வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய மூன்று நான்கு நாட்களில் பரவலான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த நேரத்தில் காலையில் நம்ம சொன்ன மாதிரி கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களையும் சேலம் உட்பட இந்த மாவட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு மழையானது சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. அதாவது அடுத்த மூணு முதல் நான்கு நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாவட்டங்களில் கண்டிப்பாக மூணு நாட்களுக்கு மழை இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த மாவட்டங்கள் இந்த மூன்று நாட்களில் ஒரு சிறப்பான மழை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. இந்த தருமபுரி மாவட்டங்கள் பெருசாக மழை கிடைக்கல இப்போ வரைக்கும். அதனால் தருமபுரி மாவட்டமும் கிருஷ்ணகிரி மாவட்டமும் வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களில் ஒரு பரவலான மழை கிடைக்கும். கடலோர மாவட்டங்களில் பகல் நேரங்களில், அதாவது ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேலே பதினோரு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இடிமழை மேகங்கள் உருவாகி பரவலாக ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகும். இந்த ஒரு மழை மேகங்கள் பரவலான இடங்களில் லேசான முதல் மிதமான மழை மட்டும்தான் தற்போதைக்கு கொடுக்கும். அதாவது கனமழை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலோர மாவட்டங்களை தற்போதைக்கு எதிர்பார்க்க வேணாம். மிதமான மழை அஞ்சு சென்டிமீட்டருக்குள்ளே தான் மழை இப்போதைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் தேதிக்கு மேலே இந்த மழையோட தீவிரம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் அதிகம். இப்போதைக்கு இந்த ஒரு கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மட்டும்தான் பயன்பெற போகுது. கடலோர மாவட்டங்களுக்கு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லேசான ம மழை தான் கிடைக்கும். தமிழ்நாட்டுக்கு அக்டோபர் மாதத்திலே ஒரு காற்று சுழற்சி ப பயன் தரக்கூடிய நிலையில் இருக்குது. அதாவது தற்போதைய கணினி சார்ந்த கணிப்புகள் ஒரு காற்று சுழற்சி அக்டோபர் பதினாறாம் தேதி தமிழ்நாட்டுக்கு நெருங்கி வர மாதிரி காமிச்சிருக்காங்க. பட் அதை பற்றி அடுத்த ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு இதை வந்து ஹைப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்காக மாற்றணும், பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீதியை கொடுக்குற மாதிரி ஒரு செய்தியாக வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலில் பல யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்கும். தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு காற்று சுழற்சி உருவான பிறகு தான் அதோடைய நகர்வு இருக்கக்கூடும். இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும், ஒரு குழந்தை பிறந்தால் தான் அதோட அந்த குழந்தையோடைய நடவடிக்கை நமக்கு தெரிய வரும். அது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குழந்தை எப்படி தான் இருக்குன்னு ஜோசியம் பார்த்து சொல்கிற மாதிரி இப்போதைக்கு இருக்கக்கூடிய மாடல்ஸை வச்சு நம்ம ஹைப் ஏற்றிக்க வேணாம். தயவு செஞ்சு அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் ஒரு பத்தாம் தேதிக்கு அப்புறமா பத்தாம் தேதியிலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த வடகிழக்கு பருவமழை ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அந்த ஒரு காற்று சுழற்சி எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம வந்து படிப்படியாக நம்ம வந்து ஒரு உருவான பிறகு நம்ம வந்து நம்ம சைட்லேருந்து கொடுப்போம். இது வரைக்கும் தீவிரமான புயல், அதி தீவிரமான புயல்னு எது சொன்னாலும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. இந்த ஒரு வீடியோ பதிவை நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பதிவு பயன் தந்தால் மறக்காம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கேள்வி எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளை காலை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.